நம்ம உடம்புல பித்தம் அதிகமாக இருந்தால் பல பிரச்சனை வரும். பித்தம் இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் உளுந்து இதை போட்டலாம். ஒரு ஸ்பூன் உளுந்து போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு. கடலப்பருப்பும் உளுந்தம் பருப்பும் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டலாம். ஒரு மினிமம் சைஸ் புதினா சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன், இதை போட்டலாம். புதினா போட்டு ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆக தேவையில்லை. நம்ம காரம் எதுவும் போட வேணாம். காரத்துக்கு பதில் நம்ம ஐம்பது கிராம் இஞ்சி இதை போட்டலாம். ரெண்டு ஸ்பூன் தேங்காய் இதையும் போட்டலாம். புதினா நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கடைசியாக ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இதை போட்டலாம். இந்த சூட்லேயே இது வதங்கட்டும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம வதக்கி வச்சா புதினா கொத்தமல்லியை ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். இதுக்கு தேவையான கல்லுப்பு அரை ஸ்பூன் இதையும் போட்டலாம். மினிமம் சைஸ் லெமன் புழிஞ்சு வச்சிருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு இதை ஊற்றிடலாம். இதை நைஸாக அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். புதினா கொத்தமல்லி நைஸாக அரைச்சி ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிட்டேன். இப்போது தாளித்து ஊற்றிடலாம். இப்போ ஒரு குட்டி ஃபேன் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அரை ஸ்பூன் கடுகு உளுந்து இதை போட்டலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை இதையும் போட்டலாம். இப்போ நம்ம புதினா கொத்தமல்லி அரைச்சி வச்சதில் ஊற்றிடலாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க பத்து இட்லி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.